வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல என்ன இப்படி பார்க்க போறோம்னு சொன்னா, பிரான்ஸ்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குடிவரவு கொள்கைகள் வந்து திருத்தப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. முக்கியமான சில விடயங்கள் வந்து இதில் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வருடமுமே வந்து அரசாங்கத்தின் உள்ள தளம்பல் நிலைமை காரணமாகவும் எதிர்க்கட்சிகளை திருப்திப்படுத்துறதுக்காகவும் அஹ், மேக்ரோன் அரசு வந்து குடிவரவு சம்பந்தமாக இறுக்கமான சில நடைமுறைகளை வந்து ஏற்கனவே அமல்படுத்தி கொண்டிருந்தது. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இன்னும் அதிகமான முறையில் அவர்கள் வந்து இன்னும் சில விடயங்களை திணிக்க இருப்பதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக வந்து வேறு நாடுகள், அதாவது ஐரோப்பா தாண்டி அல்லாத வேறு நாடுகளில் இருந்து பிரான்சுக்கு வருகை தர்றவர்கள், புலம்பெயர்ந்தவர்கள் எல்லோரையுமே வந்து ஒரு இறுக்கமான நடைமுறை உள்ளால் மட்டும்தான் பிரான்சுக்குள்ளே எடுக்கிறதுக்கும், அதே போல் ஏற்கனவே இருக்கிறவர்களுடைய குடிவரவு சம்பந்தப்பட்ட விண்ணப்பங்களையும் வந்து கொஞ்சம் கடுமையான முறைக்குள்ளால அதை பார்த்து அஹ், தேவையில்லாதவர்களை திருப்பி நாட்டை விட்டு அனுப்புறதுக்குரிய சில வழிவகைகளை செய்ய போவதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னும் அஹ், ச- இன்னும் அஹ், ஒரு சில கிழமைகளில் தான் இது சம்பந்தமான அஹ், இறுதிக்கட்ட முடிவுகள் வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி பிரான்ஸ் அரசு சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதில் என்னென்ன சில விடயங்கள் வந்து உங்களுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தால், இனி வர்ற காலத்தில் பிரான்ஸை பொறுத்த வரைக்குமே வந்து எப்பவுமே திறமை சம்பந்தப்பட்டு தான் முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஐரோப்பிய நாடுகளும் சரி, அமெரிக்காவோ கனடாவும் சரி, இதைத்தான் வந்து இப்போ செய்ய தொடங்கியிருக்கிறது. அதாவது உங்களுக்கு திறமை இருந்து பிரான்ஸுக்குள்ள உங்களோட திறமைக்கு ஏற்ற ஏதோ ஏதோ ஒன்று இருந்து அதால் உங்களோட திறமையில பிரான்ஸுக்கு லாபம் இருக்கான்னு சொன்னால் மட்டும்தான் உங்களை வந்து பிரான்ஸுக்குள்ள நீ விடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு விடயம், ஒரு கொள்கை தான் வந்து நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அப்படி போய்க்க ஈழத்தமிழர்கள் வந்து பெரிய அளவில் பின்னடைவு ஏற்படுவதற்கு கார பின்னடைவு ஏற்படுறது காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், எங்களை மக்கள் வந்து பெரிய அளவில் படிக்கிறதில்ல, ஏஜென்சி காசை கொடுத்துட்டு வந்தால் காணும் அப்படின்ற மாதிரி, இல்லை வந்து விசாக்கு அந்த குடிவரவு என்ன உள்ளுக்கு வதிவிடத்துக்கு சரி வேறதுக்கு சரி ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி ஏற்கனவே சொன்னதை சொல்லி அஹ் எடுத்துக்கொள்கிற முறை தான் வந்து இன்று வரைக்குமே இருக்குது. ஆனால் ஆஹ் இனி வர்ற காலங்களில் திறமையை வச்சு பார்க்க என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், ஆஹ் இந்தியர்கள் இல்லை வேறு நாட்டு, அதாவது இலங்கையிலையும் சிங்களர்கள் வந்து இந்த மாதிரி படித்து போட்டு தான் வருவினம். பிரெஞ்சும் படித்து பிரான்ஸுக்குள்ளே வேறு ஏதாவது விஷயத்தையும் படித்து அங்கே வேலை செய்யக்கூடிய மாதிரி வரைக்கும் தான் வந்து அவைக்கு வந்து அவங்களோட டக்குன்னு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் எங்களுக்கு எங்கென்ன தமிழர்களாக நடக்குது நடை இல்லை. ஏன்னு சொன்னால் இவ ஏஜென்சிக்கெலாம் இன்னும் இன்னும் ஏஜென்சிக்கெலாம் நிற்கணும். இவன் அந்த அடுத்த அடுத்த அடுத்து படிக்கிற அந்த இது வந்து இல்லை. காரணம், ஊரில் இருக்கிறார்கள் நிறைய பேர் வந்து இங்கே இருக்கிறார்களும் சரி, வெளிநாட்டில் தங்க அவைய சொந்தக்காரோ தம்பி மேலே எல்லாம் வந்து கெடுத்து தான் வச்சுக்காங்க. ஓயல் பாஸ் பண்ண தேவையில்லை, அது பாஸ் பண்ண தேவையில்லை, இது பாஸ் பண்ண நீ சும்மா இரு, நான் அப்படி மடுத்துருவேன் நடத்துருவேன்ற மாதிரியே இருக்குது. அஹ் கனகாலமாக அப்படியெல்லாம் எடுத்திருக்கேன் நான் சொல்லி. இனி வர்ற காலத்தில் எடுக்கிறது கஷ்டம். இப்போ சில பேருக்கு நிறைய பேருக்கு விளங்கி இருக்கும் எடுக்கிற கஷ்டம்னு சொல்லி. எடுக்கிற கஷ்டம் இப்போ அவைக்கு அங்கே இருக்கிறவைக்கு வந்து பெரிய சிக்கல் இருக்குது. இனி அடுத்த கட்டம் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு முறையில் எடுக்கலாம்னு சொல்லிச்சுன்னா வேறு என்ன, வேறு எந்த ஒரு முறையுமே இல்லை. அவ இருக்கிற ஒரே முறை என்ன, பொம்பளை ஏதாவது கல்யாணம் செஞ்சு அந்த விசாவில் வர்றதா. அதுக்கு இங்கே இருக்கிற பிள்ளைகள் ஓமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னு சொன்னால் அதில் படித்தது படித்ததுகள் படித்த ஆட்கள் தான் இனி வந்து பார்க்கும். அப்போ அப்படியும் வந்து அந்த முறை இல்லாமல் போய்க்க ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க அளவு அ சம தலைமுறை வந்து அதாவது இளைஞர்கள் ஊர்ல வந்து தங்க போயினோம். ஆனா என்ன அங்க இருக்க விருப்பம் இருக்காது. அப்ப அங்க இருக்கவும் விருப்பம் இல்லை. ஆனா அங்க தான் தங்கி இருக்கணும் மண்டைக்கு தான் என்ன நடக்குதுன்னு சொன்னா, ஊர்ல பல பிரச்சனைகள், பல ரவுடித்தனங்கள், தேவையில்லாத சிக்கல்கள் எல்லாமே வந்து வரப்போகுது. ஏற்கனவே வந்து கொண்டிருக்குன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். அப்ப அது ஒன்று. மற்றது என்ன என்ன நடக்கும்னு சொல்லிச்சுன்னா, வெளிநாட்டிலேருந்து காசு அனுப்புறவர்களை திருப்திப்படுத்துறதுக்காக பல வேலைகளை செய்ய வேண்டி வரும். ஏதாவது யூடியூப்னு தொடங்குறேன்னு சொல்லி சொல்லி அலைய வேண்டி வரும். அலைஞ்சு ரெண்டு மாதம் அலைஞ்சு விட அப்புறம் ஓடியில் ஓட விட வேண்டி வரும். இப்படி ஏதோ இப்படியே ஒரு பயன் இல்லாத சில விடயங்கள்ல தான் வந்து இவர்கள் வந்து முயற்சித்தே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வேற கட்டம் எதுவுமே வந்து பார்க்கறே இல்லை. சரி, இவ பிரான்ஸுக்குள்ள வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், பிரான்ஸுக்குள்ள ஏற்கனவே இருக்கிறவைக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு கேட்டால் சில வேளை வரலாம், சில வேளை வராது. காரணம் எல்லாமே அவங்க அரசாங்கத்தின் முடிவில் வந்து இருக்குது. பிரான்ஸ் அரசாங்கம் இருக்கணும்னு நினைச்சா அவன் இருக்குவான். இருக்கு என்ன ஏற்கனவே இருக்கிறாங்கன்ற விண்ணப்பங்களை வந்து பரிசீலிக்க கூட வந்து இது வேண்டாம் இது வேண்டாம்னு தட்டி, அதாவது என்ன திறமையை பார்த்து இல்லை வேண்டிய இதில் பார்த்து இது வேண்டாம் இது வேண்டாம்னு தட்டி அனுப்புறதுக்கு வந்து சாத்தியம் இருக்குது. இல்லை இருக்கிறாள் வேணும் எங்களுக்கு. இப்போ சாதாரணமாக சொன்னால் தமிழர்களை பொறுத்தவரைக்கும் வந்து மிகப்பெரிய வேலைங்கன்னா ரெஸ்டாரண்ட், பேக்கரி, மற்ற கடைகள் தான். அப்போ அப்படி இந்த சிறு தொழில்கள் தான் வந்து எங்கள் தமிழர்கள் பாரிஸ் தமிழர்களை பொறுத்த வரைக்குமே இந்த வாழ்க்கையை ஓடிக்கொண்டிருக்குது. அதாவது கூலி தொழிலாளர்கள்னு சொல்லி பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்லலாம். அப்போ அது நிறைய வந்து பிரான்ஸுக்கு தேவைப்படுது. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே இத்தாலியில் பெரிய பிரச்சனை இருக்குது. இத்தாலி புலம்பெயர் இதை வந்து மிகப்பெரிய அளவுல கட்டுப்படுத்தி அவர்கள் அங்கே வந்து பெரிய ஒரு பிரச்சனையை சந்திச்சு கொண்டிருக்கிறார்கள். அதால் வந்து இப்போ திருப்பி சில நடப்புகளை மாத்துறார்கள் புலம்பெயர் சம்பந்தமாக கொஞ்சம் பேர் உள்ளே விடுவோம்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் சிறு கைத்தொழில்கள் சிறு தொழில்கள் செய்யறதுக்குரிய ஆட்கள் வந்து குறைஞ்சதுன்னு சொல்லி சொன்னால் நாட்டின் உட்கட்டமைப்பு இயக்கம் இல்லாமல் வந்து நின்றும். அப்படியே நின்றா ஒன்றுமே செய்யலாது. அப்போ அது ஒரு பிரச்சனை. ஆனால் என்ன பிடிக்காத அவங்களுக்கு உங்களை, ஆனால் என்ன நீங்கள் இல்லாமல் நாடும் இயங்கான்ற நிலைமைக்கு வந்து வரைக்க பிடிக்குதோ இல்லையோ சரி இருக்கட்டும்னு சொல்லி விடத்தான் வேணும். அப்போ அங்கே இதுதான் வந்து நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் தமிழர்களை பொறுத்தவரைக்கும் வந்து மெத்தனமாக இருந்து கொள்ளாதீங்க. அவங்க என்ன செய்வாங்களோ இல்லை அடுத்த கட்டம் எங்கெங்கே பிரச்சனைகள் இழுக்கிறாங்களோ, அது பொருளாதாரமாக இருக்கட்டும் இல்லை போராக இருக்கட்டும் இல்லை வேறு என்ன பிரச்சனையாக இருக்கும் போது எதுவுமே சரியான முறையில் இல்லை. காரணம் ஐரோப்பா நிலைமை வந்து ஒரு அபாயகரத்திலையும் என்ன சொல்ற ஒரு பலம் இல்லாத ஒரு பலவீனத்தை நோக்கி இந்த வந்து போய்கொண்டிருக்குது. இப்போ உள்நாட்டு போகிற சரி வேறு மாதிரியான பிரச்சனை எல்லாம் வரைக்கும் அல்லது எதிர்கட்சிகள் ஆட்சியை பிடிக்க எல்லாம் கதை முடிஞ்சது என்னன்னு சொல்லுவேன். காரணம் பிரச்சனைகள் இருக்க உங்களோட உங்களோட தலையில தான் வந்து பழிய போடுறாங்க. அதாவது அவ வினத்திறன அரசாங்கம் செய்யாமல் பிரச்சனையில கொண்டு வந்துட்டு புலம்பெயர்ந்தவர்கள் மத்தியில வந்து புலம்பெயர்ந்தவர்களை மேல தான் வந்து தலையில தான் மொத்த பழியை தூக்கி போடுறாங்க. அதாவது பிரான்ஸ் முன்னேறதுக்கு காரணமே புலம்பெயர்ந்தவர்கள் தான் அப்படின்ற மாதிரி போடுறாங்க. அப்போ அது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான இதாக உங்களுக்கு, அதாவது புலம்பெயர்ந்த மக்களுக்கு அது முடிகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாமே அடுத்தடுத்த கட்டம் என்ன செய்யற போயிட முடியும். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே பிரான்ஸ் என்ற வரலாறு பார்த்தா இதைத்தான் செஞ்சுக்கிறேன். பிரான்ஸ் மட்டுமில்லை, ஜெர்மனியாக இருக்கட்டும், கனடா, அமெரிக்கா இது எல்லாருமே செஞ்சிருக்கணும் ஏற்கனவே. அதனால திருப்பியும் வந்து வேறு செய்யறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. இது இதே தான் இலங்கையிலையும் தமிழுக்கு நடந்தது, இதுதான் நடக்குது. திருப்பி இங்கே வந்தாலும் இதே தான், உலகம் முழுக்களும் ஒரே சிலபஸ் ஒரே மாதிரி தான் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் எல்லா இடத்தையும் ஒரே ஆட்கள் தான் எழுதுவாங்க போல அந்த ஸ்கிரிப்ட் வந்து. என்ன கொஞ்சம் டிசைன்கள் வந்து வித்தியாசம், இங்கே கொஞ்சம் சாப்பாடுகள் தண்ணி இதெல்லாம் கொஞ்சம் வசதிகள் வந்து வடிவாக பார்க்குறாங்க. ஆனால் அடி அடியும் அடிக்கிற விதமும் ஒன்று தான். இதுதான் தகவல்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஏற்ற மாதிரி உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கொள்ளுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்த மாதிரியோ அல்லது எண்பத்தஞ்சில் வந்த மாதிரியோ ரெண்டாயிரம் ஆண்டு மாதிரியோ பிரான்ஸ்ல இனி நேரத்தை கடத்தி வாழ்க்கையை கடத்த இயலாது அப்படின்றத வந்து நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இதுதான் தகவல். அதே போல் உங்களோட உற்றார் உறவினர்கள் ஊரில் இருக்கிறவ ஆசைப்பட்ட எல்லாம் நேரடியாக சொல்லிடுங்கள். அவைக்கு தேவையில்லாத பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்தெல்லாம் பொய்யான ஆசையை கொடுத்தெல்லாம் வேண்டாதீங்கள். இனி இங்கே சரி வராது அப்படின்றத விளக்கமாக சொல்லிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோட இது போயிடும். தெ- தெரியும் அம்மா மேலே அங்கே சித்திம்மா தங்கச்சிம்மா பொம்பளை சைடெலாம் பெரிய ஒரு அழு- அழுத்தம் வரும். அறுபத்தெட்டு தரம் கோல் அடிச்ச கத்து வினம் இதண்டு வினம் சென்டிமெண்ட் எல்லாம் கதைப்பினம் தான். ஆனால் நீங்கள் அறுத்துறுத்து சொல்லிடுங்கள், இதுகள் வந்து சரி வராது, இதெல்லாம் தேவையில்லாத மினக்கேடு அப்படின்னு சொல்லி பிள்ளையை சரியாக வளர்த்துக் கொள்ளுங்கள். ஊர்லேயே சரியான முறையில் இருக்கிற ஆசை வச்சுக்கொண்டு இருக்கிற வளத்தை வச்சுக்கொண்டு ஏதோ ஒரு சுய தொழிலை செய்து கொள்ளுங்கள். அது வந்து அதே அவைக்கு காணும் இனி வர்ற காலத்தில் மிகப்பெரிய இதுவாக இருக்கும். இதுதான் தகவல். இது சம்மந்தமாக உங்களோட கருத்துக்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.